Mexico வில் நூற்றுக்கணக்கான மனித மண்டை ஓட்டுகளால் வட்ட வடிவ கோபுரம் ஒன்றை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். Mexico தலைநகரில் பழங்கால அஸ்டெக் கோவில் அமைந்துள்ள பகுதியில் ஆய்வாளர்கள் மேற்கொண்ட தேடுதலில் அறுநூத்தி எழுபத்தி ஆறு மனித மண்டை ஓட்டுகளான கோபுரம் ஒன்றை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது மாயன் வம்ச காலகட்டத்தில் நரபலி கலாச்சாரம் இருந்துள்ளதை உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளது எனவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அஸ்டெக்ஸ் மற்றும் மீசோ அமெரிக்கன் மக்கள் சூரிய கடவுளுக்கு நரபலி அளித்து வந்துள்ளது வரலாற்று ஆசிரியர்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மண்டை ஓட்டுகளால் ஆன கோபுரமானது ஸ்பெயின் நாட்டவர்களின் ஆக்கிரமிப்பில் இருந்த அப்போதைய குடிமக்களை காக்கும் பொருட்டு குறித்த கோபுரத்தை அமைத்திருக்கலாம் என வரலாற்று ஆசிரியர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மண்டை ஓட்டுக்களை ஆய்வுகளுக்கு உட்படுத்தியதில் ஒரு மண்டை ஓடு மட்டும் ஸ்பானியர் ஒருவரது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. மண்டை ஓடு கோபுரம் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியை ஆய்வாளர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இருந்தே ஆய்வுக்கு உட்படுத்தி வந்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.